Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, சங்கரா மீன் வச்சு வில்லேஜ் ஸ்டைல் ஒரு அட்டகாசமான சுவையில் மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாங்க அதை ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இது கையாலே நல்லா மசிச்சு விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கணும். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூளோட கூட இப்போ 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ சட்டி எடுத்துக்கோங்க. சட்டியில் 1/4 கப்பு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் வெந்தயம், சீரகம், சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு முழு பூண்டவை தோல் நீக்கி வச்சுருக்கேன். அதோட கூட 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. நான் ஒரு சின்ன வெங்காயம், நான் 20 சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டுத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். வெங்காயம் இந்த மாதிரி வதங்கி வந்தால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு, புளிப்பு, காரெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. நல்லா கொதிச்சு வரணும் குழம்பு. இப்போ ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இப்போ அதை அப்படியே நல்லா கலரி கொடுங்க. நான் சங்கரா மீன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ளே சேர்த்துக்கோங்க.
ஒரு ஒரு மீனாக உள்ளே சேர்த்துக்கோங்க. சங்கரா மீன் குழம்பு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், பிரமாதமாக இருக்குங்க. இப்போ மீனை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அதிகமாக கலரி விடாதீங்க, மீன் உடஞ்சிடும். சிம்மிலே ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கம கமன்னு சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. சுட சுட ரைஸோட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.